ஓகே.
கொஞ்சம் அப்படியே
Sorry,
அண்ணா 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 பின்னாடி வாங்க.
ஃபோக்கஸ் இன்டர்வென்ஷன் ஏதாவது பண்றதுனாலும் பின்னாடி வந்து, பின்னாடி வந்துருங்க.
வாங்க ஆர்டிசி சார் வாங்க, வாங்க ஆர்டிசி கவுன்சிலர் வாங்க. இது கொஞ்சம் நீங்கள் தள்ளி நின்று எடுத்தால் ரெண்டு பேஷண்ட் ரெண்டு பேரை பார்க்குற மாதிரி பேஷண்ட் சாரி.
GC supporting.
அம்மா, இதுக்கு இன்னைக்கு என்ன பண்ணுறாங்கன்னு தெரியுதுங்களா? எதுக்காக வந்திருக்காங்கன்னு தெரியுமா? அதான் எதுக்காகன்னா, இந்த மக்களை தேடி மருத்துவம்னு ஒரு ஸ்கீம் தமிழ்நாட்டில் ஒரு 4 21 ஆகஸ்ட்ல ஆரம்பிச்சு வச்சாங்க. வீட்டு வீட்டுக்கு போய் diabetic, hypertension, palliative care, physiotherapy இதெல்லாம் வீட்டில் போய் மருந்து கொடுக்குறோம். இது வரைக்கும் ஒரு 2,34,00,000 பேரை போய் பார்த்துருக்குறோம். அதில் இப்போ வீட்டில் இப்போ நீங்கள்லாம் வீட்டுக்கு போனால் இருக்க மாட்டீங்க. எங்கள் வீடுமா உங்களுக்கு? பெருங்குடி. பெருங்குடிக்கு வீட்டுக்கு போனால் இப்போ நீங்கள் இருக்க முடியாது. இங்கே ஐடியில் இருக்கீங்க. இப்போ நீங்கள் இந்த ஸ்க்ரீன் பண்ணுறதுலேருந்து தப்பிச்சிருவீங்க. உங்களை விடக்கூடாதுங்கிறதால உங்களை எல்லாரையும் தேடி வந்து ஸ்க்ரீன் பண்ணி போமா. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலோடு தமிழ்நாட்டில் தொடர்ந்து பல்வேறு புதிய புதிய சிறப்பு திட்டங்கள் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நேற்றைக்கு கூட நடப்பு நிதியாண்டுக்கான நிதிநிலை அறிக்கையின் போது அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகளில் 2 அறிவிப்புகள் நேற்றைக்கு செயலாக்கம் பெற்றது. அந்த வகையில் இன்றைக்கு ஒரு புதிய அறிவிப்பு, ஏற்கனவே நிதிநிலை அறிக்கையில் 118 அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டது. அந்த 118 அறிவிப்புகளில் இன்றைக்கு ஒரு அறிவிப்பு 111 என்கின்ற அளவில் இந்த அறிவிப்பு இன்றைக்கு செயல்படுத்தப்பட தொடங்கி இருக்கிறோம். அதாவது மக்களை தேடி மருத்துவம் என்பது தமிழக அரசு மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சிறப்பு திட்டங்களில் முதன்மையான திட்டமாக இருந்து வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் 2021 ஆகஸ்ட் திங்கள் 5ஆம் தேதி கிருஷ்ணகிரி மாவட்டம் சாமனப்பள்ளியில் அந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். முதல்வர் அவர்களால் தொடங்கப்பட்ட அந்த திட்டம் என்பது 1 கோடி பயனாளர்களுக்கு பயன் தருகிற வகையிலான திட்டமாக இருக்க வேண்டும் என்கின்ற வகையில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அவருடைய விருப்பத்தை தெரிவித்தார்கள். ஆனால் திட்டம் பெரிய அளவில் வெற்றி அடைந்து துறையின் அலுவலர்கள் கடுமையாக உழைத்து, குறிப்பாக களப்பணியாளர்களின் அர்ப்பணிப்பு மிக்க சேவை திறனால் இந்த திட்டம் என்பது இன்றைக்கு 2,34,88,431 பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள். 2 கோடியை தாண்டி அளவுக்கான பயன்பெற்றவர்கள் எண்ணிக்கை என்பதாலே 2024 செப்டம்பர் திங்கள் 25ஆம் தேதி அமெரிக்காவில் உள்ள நியூயார்க்கில் ஐநா மன்றம், யுனைடெட் நேஷன்ஸ் ஐநா மன்றம் உலகில் தொற்றா நோய்களுக்கு வீடுகளுக்கே தேடிச் சென்று மருத்துவம் பார்க்கிற நாடு எது என்று அவர்கள் ஆராய்ந்து அறிந்தபோது தமிழ்நாடு மிக சிறப்பாக அந்த திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை கண்டுபிடித்து தமிழ்நாட்டிற்கு United Nations Task Force Inter Agency Award என்கின்ற ஒரு விருதை ஐநா மன்றம் தந்தது. அந்த வகையில் இந்த மக்களை தேடி மருத்துவம் என்பது மகத்தான சிறப்புமிக்க திட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அனைத்து மக்களையும் இந்த திட்டம் சென்றடைய வேண்டும் என்கின்ற வகையிலும் ஒருவர் கூட இந்த திட்டத்தினால் பயன்பெறாமல் விடுபட்டு விட்டது என்கின்ற நிலை இருக்கக்கூடாது என்கின்ற வகையிலேயும் இந்த திட்டத்தை தொடர்ந்து விரிவுபடுத்தி கொண்டே இருக்கிறோம். 2024 ஜனவரி திங்கள் 9ஆம் தேதி நாம் வீடுகளுக்கு தேடிச் சென்று மக்களிடத்தில் இந்த பரிசோதனைகளை மேற்கொள்ளும் போது ஆண் தொழிலாளர்களாக இருந்தாலும் தொழிற்கூடங்களில் பணியாற்றுகிற மகளிராக இருந்தாலும் தொழிற்கூடங்களுக்கு சென்று விடுவதால் அவர்களுக்கும் தொழிற்சாலைகளிலேயே சென்று இந்த மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற திட்டத்தின்படி அவர்களுக்கான பரிசோதனைகளை மேற்கொள்வது என்கின்ற வகையில் அன்றைக்கு திருவள்ளூர் மாவட்டம் ஹூண்டாய் கம்பெனியில் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்தோம். அந்த திட்டத்தின்படி முதற்கட்டமாக 711 தொழிற்சாலைகளில் பணியாற்றுகிற 8,35,000 பேரை கணக்கில் வைத்து இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டது. அதில் இதுவரை 3,90,111 பேர் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு 30,506 பேருக்கு புதிய இந்த நோய் பாதிப்புகள் இருப்பது என்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. இதுவரை இந்த நோய் பாதிப்புகள் அறியாது வாழ்ந்து கொண்டிருக்கிற, அதாவது நீரிழிவு நோய் இருக்கிறது, உயர் ரத்த அழுத்த நோய் இருக்கிறது, அல்லது இரண்டும் சேர்ந்து இருக்கிறது என்கின்ற நிலைகள் தெரியாமல் இருந்தவர்கள் 30,506 பேர் புதிதாக கண்டறியப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த தொற்றா நோய்களினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தொடர் சிகிச்சைகள் என்கின்ற வகையில் ஒரு 12,468 பேருக்கு இன்றைக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் இதை மேலும் விரிவுபடுத்துகிற வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு அறிவிப்பு 111 என்கின்ற அறிவிப்பு அறிவிக்கப்பட்டது. அந்த அறிவிப்பின்படி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சிறு வணிக நிறுவனங்கள் அலுவலகங்களில் உள்ள ஊழியர்களுக்கு தொற்றா நோய் பரிசோதனைகள் மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற திட்டத்தின்படி செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் இன்றைக்கு கிண்டி தொழிற்பேட்டையில் இருக்கிற இந்த தொழிற்கூடத்தில் இந்த பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த நிர்வாகத்தில் மட்டுமே 250 தொழிலாளர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த 250 பேருக்கும் இன்றைக்கு பரிசோதனைகள் மேற்கொள்ளுகிற பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தொடங்கப்படுகிற இந்த திட்டத்தின் மூலம் தமிழ்நாடு முழுவதிலும் ஒரு 7750 சிறு வணிக நிறுவனங்கள் மற்றும் அலுவலகங்களில் உள்ள 6 லட்சத்திற்கும் மேற்பட்ட பணியாளர்களை குறிவைத்து இந்த திட்டம் தொடங்கி இருக்கிறோம். இதில் 6 லட்சம் தொழிலாளர்கள் பயன்பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே 8 லட்சம் தொழிலாளர்கள் பயன்பெறுகிற வகையிலான திட்டம் தொடங்கப்பட்டது. இதை பொறுத்தவரை ஐடி தகவல் தொழில்நுட்ப தொழிலாளர்கள், வணிக நிறுவனங்களில் வேலை செய்பவர்கள் என்கின்ற வகையில் ஒரு 6 லட்சம் பேரை முதற்கட்டமாக இலக்கு வைத்து இந்த திட்டத்தை இன்றைக்கு தொடங்கி இருக்கிறோம். உண்மையில் இந்த திட்டத்தின் மூலம் மிகப்பெரிய அளவிலான பயனை மக்கள் பெறுவார்கள் என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரை பெருநகர சென்னை மாநகராட்சி ஏற்கனவே இந்த திட்டத்தின்படி இன்றைக்கு 25,92,103 பேர் இன்றைக்கு பயனாளர்களாக இந்த திட்டத்தின்படி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த 25,92,103 பயனாளர்கள் சென்னையில் இருக்கிறார்கள். அவர்களை பொறுத்தவரை ஹைப்பர் டென்ஷன், உயர் ரத்த அழுத்த நோய் உள்ளவர்கள் என்று கண்டறியப்பட்டிருப்பவர்கள் 13,29,945 பேர். அதாவது நீரிழிவு நோய் பாதிப்புகள் இருப்பவர்கள் இன்றைக்கு 6,52,856 பேர். நீரிழிவு நோயும் உயர் ரத்த அழுத்த நோயும் இரண்டுமாக இணைந்து இருப்பவர்கள் 5,79,353 பேர். பேலியேட்டிவ் கேர் என்கின்ற வகையில் பல ஆண்டுகளாக, பல மாதங்களாக, பல நாட்களாக நோய் பாதிப்புகளோடு வலியோடு வீட்டில் வலி நிவாரணம் வேண்டி காத்திருப்பவர்கள் 10,194 பேர். இயன்முறை சிகிச்சை என்கின்ற வகையில், அதாவது பிசியோதெரப்பி வேண்டி இன்றைக்கு வீடுகளில் இருந்தவர்களுடைய எண்ணிக்கை 16,934 பேர். டயாலிசிஸ் 83 பேர். ஆக இவ்வளவு பேருக்கும், அதாவது 25,93,103 பேருக்கும் சென்னை மாநகரில் ஏற்கனவே மக்களை தேடி மருத்துவத்தின் மூலம் பயன் போய் சேர்ந்து கொண்டிருக்கிறது. என்றாலும் சென்னை மாநகரில் இருக்கிற இது போன்ற தகவல் தொழில்நுட்ப தொழிற்கூடங்கள், வணிக நிறுவனங்களில் பணியாற்றுகிற 6 லட்சம் பேரை இலக்கு வைத்து இந்த திட்டம் இன்றைக்கு தொடங்கி வைத்திருக்கிறோம்.
சார், இப்போ மருத்துவ படிப்புக்கு நாளைக்கு விண்ணப்பம் கொடுக்க போகிறோம். அதுக்கு போன வருஷம் பார்த்தீங்கன்னா என்ஓசி கொடுக்குறதுல நிறைய இஷ்யூலாம் இருந்தது, என்ஆர்ஐ ஸ்டூடெண்ட்டு. இதுக்கு இந்த ஏதாவது ரெகுலேஷன் கொண்டுட்டு வரோமா?
ஏதாவது இஷ்யூ உங்களால் ஏற்பட்டால் மட்டும்தான் வரும். ஆனால் எந்த இஷ்யூ வராது.
இல்லை, போன வருஷமே என்ஆர்ஐயில் ஒரு 6 பேர் நீங்களே கண்டுபிடிச்சி ஒத்துக்கிட்டீங்க.
இல்லைங்க,
என்ஆர்ஐயில் போலி மார்க் ஷீட் கொடுத்தாங்க, போலி சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தாங்க.
ஏதாவது அது மாதிரி வந்ததுன்னா கண்டுபிடிக்கிறோம், வரக்கூடாதுன்னு எதிர்பார்க்குறோம். நீங்களாக சொல்லி வர வச்சா அதெல்லாம் கைட்லைன்ஸு ரூல்ஸ் எல்லாமே இருக்கிறது தானே.
இல்லை, கைட்லைன்ஸில் நம்ம ஏதாவது ஒரு ரெகுலேஷன் கொண்டுட்டு வரோமா?
ஏமாத்துறவன் 1-2 பேர் எல்லா துறையிலும் இருப்பான். ஏமாத்துறவன் இருக்கிறபோது உஷாராக கண்டுபிடிக்கிறதுக்கு துறையில் அதிகாரிகள் இருக்கிறாங்க, கண்டுபிடிக்கிறாங்க. ஏமாற்றுவாங்களான்னு ஏசியமாக கேள்வி கேட்டால் என்ன அர்த்தம்?
இல்லை, அது ரெகுலேஷன் இந்த டைம் ஏதாவது டைட்டன் பண்ணுறோமா?
இல்லைங்க,
விதிகள் ஏதாவது கடுமையாக்க வாய்ப்பு இருக்கா?
விதிகள் கடுமையான விதிகள் ஏற்கனவே இருக்குது, ஒன்றும் கவலைப்படாதீங்க.
சார், இந்த ரத்த அழுத்தம் டயபெட்டிக் செக் பண்றோம் இல்லைங்களா, கிட்டு, அது வந்து ஒரே மாதிரியான அந்த கிட்டில் வந்து சில டிஃபெக்ட் இருக்கு, சரியான முறையில் வந்து அதோட அளவீடு காமிக்கல அப்படின்னு ஒரு பொதுவான குற்றச்சாட்டு மாவட்ட லெவல்ல இருக்கு.
நம்ம எல்லாமே டிஎன்எம்எஸ்சியோட ரெக்ரூட்மெண்ட் கிட்ட தான்.
அந்த கிட்டு டிஎன்எம்எஸ்சி மூலியமா வாங்குறோமா, அது என்ன, அது கம்பெனி
டிஎன்எம்எஸ்சி தான், டிஎன்எம்எஸ்சி தான்.
எல்லா அதாவது மருத்துவ உபகரணங்களாக இருந்தாலும் சரி, மருந்துகளாக இருந்தாலும் சரி, கொள்முதலை பொறுத்தவரை முழுமையாக டிஎன்எம்எஸ்சி மூலமாக தான் பண்ணுறோம். அப்போ அதாவது ஒரு சில மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் அவசர தேவைக்கு மருந்துகள் இல்லாமல் போனால் அங்கேயே வந்து அவங்களுக்கான அந்த இன்சூரன்ஸ் ஸ்கீமில் வர்ற அந்த பணம் இருக்குது, அங்கே வாங்கிக்க சொல்கிறோம்.
சிஎம் இன்சூரன்ஸ் ஃபண்டு.
ஆனாலும் பெரும்பகுதியாக 100க்கு 99% மருந்துகளை பொறுத்தவரை டிஎன்எம்எஸ்சி மூலியமாக தான் வாங்கி கொடுக்குறோம்.
இல்ல, அந்த கிட்டில் வந்து டிஃபெக்ட் இருக்கு.
குளுக்கோமீட்டரும் அதே தான்.
அதை
ஒரு 130 அப்படின்ற ஒரு காமிக்கிறதுல அடுத்த 5 நிமிஷம் கழிச்சு அதை எடுக்கும் போது அது அதிகமா காமிக்குது, இல்ல குறைவா காமிக்குது. அந்த கிட்டில் வந்து ஃபால்ட் இருக்கா?
அதுக்கு கிரேடியேஷன் இருக்கும், அது பண்ணிடுவோம் சார் யூஸ்வலாக.
சொல்லுங்க,
ஸோ இப்போ எல்லா கிட்டுமே இன்க்ளூடிங் நீங்கள் சொல்கிற குளுக்கோமீட்டர் எல்லாமே வந்து டிஎன்எம்எஸ்சி பர்ச்சேஸ் தான். தேவைன்னா எமர்ஜென்சிக்கு லோக்கல் பர்ச்சேஸுக்கு வாங்கிடுவாங்க. இப்போ நீங்கள் சொல்கிற வேரியேஷனுக்கு தான் அந்த கிட்டை வந்து கேலிப்ரேஷன் பண்ணுவோம். ஸோ ரெகுலராக அந்த எக்யூப்மெண்ட்டை கேலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தோம்னா இந்த வேரியேஷன்ஸ் வராது. அப்படி எதாவது வந்தோம்னா அதுக்குன்னு உங்களுக்கு டிஸ்ட்ரிக்டில் டிபிஓ என்சிடின்னு இருக்காங்க, அவங்களுக்கு இது ட்ரெயின் பண்ணியிருக்கோம். இது பிபி apparatus calibrate பண்ணுவாங்க, அதே மாதிரி இந்த குளுக்கோமீட்டரும் கேலிப்ரேஷன் பண்ணுவாங்க.
வேறு ஏதாவது?
Thank you.